தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். குறுந்தொகை பாடல் குறித்து தொடர்ச்சியாக நாம் வந்து உரையாடிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நாம் உரையாடக்கூடிய பாடல் எண் குறுந்தொகை பத்தொன்பதாவது பாடல். இந்த பாடலை வந்து புலவர் பரணர் அவர்கள் பாடியிருக்கிறாங்க. இது வந்து மருதத்திணை சார்ந்த பாடல். துறை என்ன அப்படின்னா, உணர்ப்புவையின் வாரா ஊடற்கண் தலைமகன் சொல்லியது அப்படின்னு அந்த துறை வந்து வகுக்கிறாங்க. இது வந்து நம்ம இதுக்கு உரை எழுதுகிற போது தொல்காப்பிய இலக்கணத்தையும் சங்க இலக்கியத்தையும் தொடர்புபடுத்தி அதுக்கு கீழே வந்து சில செய்திகளை தொகுத்து கொடுத்துருக்காங்க பாடலுக்கு அடி கீழே. ஏன்னா இது வந்து தொல்காப்பிய கற்பியல்ல வரக்கூடிய ஒரு நூற்பாவாகவும் இது அமைஞ்சிருக்கு. ஏன்னா உணர்ப்புவையின் வாரா ஊடற்கண் தலைமகன் புலத்தல் அப்படின்னு தொல்காப்பியத்துல கற்பியல்ல வந்து பதினஞ்சாவது நூற்பா. இதுக்கு இளம்பூரணர் நச்சினார்க்கினியர் வந்து உரை எழுதியிருக்கிறாங்க. அந்த நூற்பாவுக்கான ஒரு ஒரு சான்று பாடலாக இந்த பாடலை வந்து நம்ம குறிப்பிடலாம். ஏன்னா பிற்காலத்துல தானே திணைத்துறை எல்லாம் வகுத்திருப்பாங்க. அப்ப அப்படியான சில சான்று பாடல்கள் வந்து தொல்காப்பிய உரை எழுதுகிற பொழுது இளம்பூரணர் நச்சினார்க்கினியருடைய அந்த நூற்பாவையும் எடுத்து அந்த பாடலுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. நீங்க சில பேர் என்ன அப்படின்னா உரையாசிரியர்கள் இந்த குறுந்தொகை பாடல் எடுத்து அந்த நூற்பாவுக்கு சான்றாகவும் கொடுக்கப்பட்ட சில சூழலையும் நம்ம பார்க்கிறோம். அப்படியான ஒரு பாடல் இது. இந்த உணர்ப்புவையன் வாரா ஊடல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு நம்ம இப்போ விளக்கம் பார்க்கணும். ஆஹ் இதுல என்னன்னா, நீங்க களவு கற்புங்கிற வாழ்க்கை, அந்த கற்பு வாழ்க்கையில தலைவன் வந்து ஆஹ் பரத்தேரிட்ட செல்வதாக நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு சில பாடல்களை நம்ம பார்த்தோம். ஏன்னா வந்து காதர் பரத்தை சேரி பரத்தை அப்படின்னு இதுக்கு இலக்கண நூல்கள்ல வந்து சில விளக்கம் கொடுக்குறாங்க. ஏன் வந்து தலைவன் வந்து பரத்தை சார்ந்து போறான் அப்படின்னு. நீங்க செவ்வணி வெள்ளணி அப்படின்னு நம்பிய பொருளை தனியா பேசுவாங்க. தொல்காப்பியத்திலையும் நீங்க அவன் சொல்லும் போது இந்த ரெண்டு காரணத்துக்காக அவன் பரத்தை சமூகத்தை தேடி போறான் அப்படிங்கிறது. ஒண்ணு, தலைவி வந்து அந்த மாதவிடாய் காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மென்சஸ் டயத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழல். அடுத்து என்ன அப்படின்னா அவர் குழந்தை பேர் இருக்கிற ஒரு காலகட்டம் அப்படின்னு குறிப்பிடுறார். இது இதை பத்தி நம்ம நிறைய வந்து மறுவாசிப்பு செய்ய வேண்டிய தேவை இருக்கு. அப்ப அந்த காலகட்டத்துல கூட அவனால வந்து அந்த உடல் சார்ந்த விஷயத்தை பொறுத்து கொள்ள முடியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுக்கு பின்புலமாக நமக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஆஹ் இதை இதை வந்து நிச்சயமாக அப்படியான சில பாடல்களை தேடி தொகுத்து நாம ஒரு ஒரு ஆய்வுக்கு உள்ளாகப்படுத்துகிற போது இந்த இதுக்கான ஒரு உளவியலை, ஒரு மனநிலையை நம்மளால மறுவாசிப்பு செய்யறதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கு, ஒரு வெளி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுதான் வந்து இந்த பரத்தையிட்ட தலைவன் பிரிஞ்சு போறதுக்கான சில சூழலை வந்து இலக்கண நூல்கள்ல அவங்க உருவாக்குறாங்க. அதுதான் கொஞ்சம் வியப்பாகவும் இருக்கு. அதை மற்ற அகப்பொருள் சார்ந்த இலக்கண நூல்களையும் இது பற்றியான செய்தி இருக்கா அப்படின்னு நம்ம தேடி வந்து, ஏன்னா அதை வந்து ஒரு ஒரு அடையாளமாக காட்டுகிற போது தான் நமக்கு இந்த மறுவாசிப்புடைய தேவையை வந்து நம்ம உணர முடிகிறது. அப்படியான இந்த பாடல் வந்து மருதநில பாடல். அப்ப இங்கே பாடலுடைய மையம் என்ன அப்படின்னா, அவ வந்து பரத்தையர்கிட்ட செஞ்சுட்டு திரும்பி வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வருகிற போது என்னன்னா, இவன் வந்து அவள்கிட்ட பனிமொழின்னு சொல்றாங்க, ரொம்ப இறங்கி கே கேட்குறான், என்ன வீட்டுக்குள்ள அனுமதிச்சிரு அப்படின்னு. இதுல என்ன அப்படின்னா, நமக்கு தெரியும் இந்த ஊடல் தீர்க்கும் வாயில்கள்னே ஒரு ஒரு பட்டியல் கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை தலைவி வந்து இவனை ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா அவ வந்து அந்த ஊடல் தீர்க்கும் வாயில்கள் பாணர் மூலமாக, தோழி வாயிலாக ஆஹ் அவங்களுடைய உதவியில அவன் வீட்டுக்குள்ள வந்து தலைவி அனுமதிப்பான். இவன் பரத்தையர்கிட்ட போன விஷயம் வந்து தலைவிக்கு தெரிஞ்சிருது. அப்ப வீட்டுல வந்து அவன் பேசுறான் தலைவி கிட்ட, என்னை ஏற்றுக்கொள், என்னை ஏத்துக்க, நான் இனிமே அந்த தவறை செய்ய மாட்டேன் அப்படின்னு. அவ தலைவி என்ன பண்றா, பழைய மாதிரி ஏற்கனவே, ஏன்னா இதுல வந்து என்னன்னா காதலிச்சு களவு வாழ்க்கையிலேருந்து கற்பு வாழ்க்கை, தன்னை அந்த பெண்ணை பிடிச்சு அவன் திருமணம் பண்ணிட்டு வந்திருக்கிறான். அப்ப பிடிச்சு திருமணம் பண்ணிட்டு வந்த பின்னாடியும் நீ இப்படியான ஒரு செயல்ல பரத்தையுடைய சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு செயலை நீ ஈடுபட்டன்னா என்னால இப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு தலைவி வந்து அதை சொல்லி அவங்ககிட்ட ஆஹ் பேசுறா. ஆனா இருந்தாலும் அவருடைய அந்த கோபம் வந்து தீரலை. அப்ப ஊடல் அப்படியே தான் இருக்கு. இந்த இடத்துல ஆஹ் தலைவன் வந்து எவ்வளவோ சொல்லி கே பேசும், தலைவி வந்து மறுத்துட்டா அப்படின்னு தெரிஞ்சு தன்னுடைய நெஞ்சுக்கு பாடுவதாக, நெஞ்சுக்கு கூறியதாக, தனக்குள்ள ஆஹ் சொல்லி பார்ப்பதாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. ஆஹ் இது இது இந்த மாதிரியான பாடல்கள் சங்க இலக்கியத்தில் நிறைய இருக்கு. அதாவது தலைவன் நெஞ்சிற்கு கூறியது, ஆஹ் இப்படியான பாடல் வந்து நிறைய பாடல்களை நம்ம வந்து இதுல பார்க்குறோம். இந்த நெஞ்சிற்கு கூறியதுங்கிற ஒரு தனி பகுதியவே நம்ம ஆஹ் அதை மட்டும் தனியாக அந்த பாடல்களை பிரித்து எடுத்து கூட என்ன விஷயத்தை வந்து இந்த இந்த பாத்திரங்கள், அதாவது தோழி, தலைவன், இவங்கெல்லாம் வந்து குறிப்பா நெஞ்சுக்கு கூறியதுங்கிற பாடல் யாருக்கு மட்டும்தான் வருதுங்கிறதையும் நம்ம தேடி பார்த்து ஒரு ஆய்வு செய்ய வேண்டிய தேவையா இருக்கு. அப்படியான ஒரு பாடல் தான் இது. ஆஹ் இதுல என்ன அப்படின்னா, நெஞ்சிற்கு கூறியும் போது ஆஹ் இந்த இந்த பாடல்கள் எல்லாமே ஆஹ் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நெஞ்சை வந்து வாழ்வதாக கூறி அதுக்கப்புறம் அதை நீ வருந்துவாயாக அப்படின்னு சொல்லக்கூடிய சில சம்பவங்களையும் இந்த பாடல் வழியாக நம்ம பார்க்குறோம். ஆனா இந்த பாடல் எழுதிய வந்து பரணர் பார்த்தீங்க அப்படின்னா அவரை வந்து வரலாற்று புலவர் கூட அழைப்பாங்க. ஏன்னா ஒரு எண்பத்தஞ்சு பாடல்களை அவர் பாடியிருக்கிறாரு. கபிலருக்கு அப்புறம் ஒரு மிக ஒரு ஒரு பரவலான பாடல்களை பாடியவராக அவர் வந்து அடையாளப்படுத்தப்படுறாரு. ஏன்னா சங்ககால பரணர், அதை தாண்டி பரணருங்கிற பேர்ல பல பேர் இருந்ததாகவும் குறிப்பிடுறாங்க. அதுவும் நமக்கு வந்து வியப்பாக இருக்கு. ஆஹ் அகப்பாடல்கள் கூட வரலாற்று நிகழ்வுகளை, சம்பவங்களை பாடக்கூடிய ஒரு புலவராக இருந்திருக்கிறாரு. ஆஹ் அகநானூறுல ஒரு முப்பத்தி நாலு பாடல், குறுந்தொகையில ஒரு பதினாறு பாடல், நற்றிணையில ஒரு பன்னிரெண்டு பாடல், ஆஹ் பதிற்று பத்துல ஐந்தாம் பத்தை பாடியவர் பரணர் ஒரு பத்து பாடல்கள், ஆஹ் புறநானூறுல ஒரு பதிமூணு பாடல்கள், மொத்தம் எண்பத்தஞ்சு பாடல்களை வந்து அகம் புறம் சார்ந்து பரணர் பாடியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது பரணர் பற்றியான குறிப்புகளாக அமைஞ்சிருக்கு. திரும்ப உங்களுக்கு நினைவுபடுத்தி பாடலுக்குள்ள போகலாம். திணை மருதத்திணை, உணர்ப்பு வயின் வாரா ஊடற்கண் தலைமகன் சொல்லியது துறை, பாடியவர் பரணர். இப்போ நம்ம பாடலுக்குள்ள போகலாம். இந்த ஊடலை வந்து தணிவிக்க முயற்சி செய்து தலைவன் வந்து எவ்வளவோ சொல்லியும் அவள் கேட்கல. கே கேட்காத போது தலைவன் வந்து நெஞ்சுக்கு சொல்வதாக அமைஞ்சிருக்கு. இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னா, எவ்வி என்கிற ஒரு வள்ளல், அந்த வள்ளலை வந்து இழந்ததுனால அது அது அழகா வறுமை பாணர், வறுமையர் பாணர் அப்படின்னு அந்த பாடல்ல வந்து அழகா குறிப்பிட்டிருக்காங்க. அந்த எவ்விங்கிற ஒரு வள்ளலை இழந்ததுனால் பாணர்கள் என்ன செய்யறாங்களா அப்படின்னா, அவர் வந்து ஒரு பொற்பூ கொடுப்பானாம், அது பொற்றாமரை பூங்கிறாங்க. அது அப்படியான பூவை கொடுத்து அந்த பூவை வாங்கி தலையில சூடிக்கிட்டு அவங்க போவாங்களாம் மகிழ்ச்சியாக. எப்ப ஏன்னா அறிவை மதிக்கக்கூடிய, கலைத்திறமை மதிக்கக்கூடிய ஒரு வள்ளலாக இருந்தவன் தான் அந்த எவ்விங்கிற. அப்ப எவ்வியை இழந்த வறுமையான சூழல்ல இருக்கக்கூடிய அந்த பாணர்கள் அவனுடைய தலையில சூடக்கூடிய அந்த பூ கூட இல்லாம அதை அழகா அவர் கொடுப்பான். பூயில் வருந்தலை போல அப்படின்னு அழகா அந்த பாடல்ல குறிச்சிருக்காரு. வெற்று தலையோட போல ஆஹ் நெஞ்சே நீ வாழணும். ஆனா எப்படி வாழணும் அப்படின்னா, ஒரு வருத்தம் தோய்ந்து பொலிவில்லாமல் ரொம்ப சோர்வாக நீ வாழணும் நெஞ்சே அப்படின்னு இந்த பாடலை வந்து அவர் அமைச்சிருக்கிறார். எது போல அப்படின்னா, எவ்வியை இழந்து வறுமையோடு இருக்கக்கூடிய அந்த பாணர்கள் பூ சூடாமல் அந்த வெறுந்தலை போல இருக்கக்கூடிய போல நீ நெஞ்சே நீ வந்து வருத்தமடை. ஏன்னா நீ எவ்வளவோ சொல்லியும் ஆஹ் தலைவி வந்து நீ சமாதானப்படுத்தியும் கேட்கல அப்படின்னு நெஞ்சுக்கு வந்து சொல்வதாக இந்த பாடல். அதுக்கு கீழே இன்னும் ரெண்டு வரி. அப்போ அங்கே என்ன செய்வாங்களாம், அப்போ அந்த காலத்துல இந்த ஆஹ் முல்லை கொடியை வந்து நொச்சி மரத்துல படர விடுவாங்களாம். அப்போ வீட்டுக்குள்ளேயே, வீட்டுக்கு பின்பக்கத்திலேயே நொச்சி மரம் வளர்ந்துருக்கு. அந்த மரத்துல வந்து ஆஹ் முல்லை கொடியை வந்து படர விடுறாங்க. அதுல வந்து முல்லை மலர், இதுல என்னன்னா எட்டி பறிக்க முடியாத அளவுக்கு ஒரு உயரமாக அந்த முல்லை மலர் இருக்கு. அதுவும் வந்து இரவு நேரத்துல மாலைக்கு தாண்டி இந்த பூ வந்து பூக்கும். அப்ப அந்த பூவுடைய மலர்ந்து அதனுடைய வாசனை வந்து பரவும். அதுபோல நல்ல கரிய கூந்தலை உடைய இந்த தலைவி வந்து அது அழகா கொடுத்திருக்கிறார். யாரோலோ நமக்கே, யாரோலோ நமக்கேனா அவ என்ன உறவுடையவள், நம்ம இவ்வளவோ சொல்லியும் நம்ம கேட்காம நம்ம வந்து மறுத்துக்கிட்டே இருக்கிறாளே, அவளுக்கும் எனக்கு என்ன உறவு அப்படின்னு நெஞ்சே நீ வந்து பொலிவிழந்து அழகிழந்து அந்த பாணருடைய தோற்றம் போல அவருடைய வறுமை போல நீ வந்து வருத்தம் அடையணும் அப்படின்னு நெஞ்சுக்கு சொல்வதாக இந்த பாடலை வந்து அழகா அவங்க வந்து பாடியிருக்கிறாங்க. நல்ல பாடல். ஆனால் என்னன்னா இதுல ஒரு முக்கியமான ஒரு சில தகவலையும் பார்க்குறோம். அப்படி ஓமைப்படுத்துகிற போது ரொம்ப தெளிவாக அதுல வந்து உரையாசிரியரும் தெளிவாக குறிப்பிடுறாங்க. அதாவது தலைவியை பெறாமல் இருப்பதற்கு எவ்வியுடைய இழப்பை வந்து ஓமையாக காட்டுறாங்க.
அது மட்டும் இல்லாம வருந்தும் பாணருடைய நிலைக்கு தன்னுடைய நெஞ்சை வந்து ஓமையாக, நெஞ்சுடைய நிலைமையை வந்து ஓமையாக காட்டுவதாக இந்த பாடலை வந்து அமைச்சிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு பாடல். இதுல என்ன ஒரு பெரிய வரலாற்று செய்தின்னா, இந்த எவ்விங்கிறவன் இதுல ஒரு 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 குறிப்பிட்ட நம்ம ஒரு புதிய செய்தி அந்த பாடல்ல இருந்து உரையாசிரியர் எடுத்து காட்டுறாங்க. என்ன அப்படின்னா, இந்த வேல் எவ்வி அப்படிங்கிறவன் மிழலை கூற்று ஆஹ் குற்றத்து அரசன் சொல்லிட்டு அவருடைய வரலாற்றை வந்து பதிவு பண்றாங்க. அவன் வந்து ஒரு வேளாளர், உழுவித்து உண்ணக்கூடிய ஒரு வேளாளர் சமூகத்தை மரபை சேர்ந்தவனாகவும், கடற்கரை பக்கத்துல இருக்கக்கூடிய நீழல் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவனாக இதை வந்து குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி பாணர்களுக்கு பொற்பு, பொற்றாமரை பூ இல்லாட்டி பொற்புன்னு சொல்றாங்க. ஒருவேளை அது வந்து புனைவாக சொல்லப்பட்டிருக்கலாம். இந்த உரையை எழுதும் போது பொற்பு பொற்றாமரை பூன்னு எழுதுறாங்க. இந்த பொற்பூவை வழி அழித்து பிறந்தவன்கிறாங்க. தலையாலங்கானத்து செருவன்ற பாண்டிய நெடுஞ்செழியனாலதான் இந்த எவ்வி வந்து கொல்லப்பட்டிருக்கான். அப்படி அவன் இறந்து போனதை வெள்ளரு கிளையார் அப்படிங்கிற ஒரு புலவர் வந்து புறநானூறுல ஒரு கையர் நிலை பாடலாக பாடியிருக்கிறார். அந்த செய்தியை வந்து பார்க்குறோம், அந்த வரலாற்று செய்தியை. இன்னொன்று, இந்த பாணர்கள் வந்து பாணர்களை மதிச்சு கலையை போற்றிய அந்த புரவலன் வந்து இறந்து போனதுனால அந்த பாணர்கள் என்ன பண்ண, தன்னுடைய யாழை வந்து முறிச்சு போட்டாங்களாம். இது பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியாக இருக்கு. யாழை முறித்து போடுவது அப்படிங்கிறது, ஏன்னா யாழ் என்கிறது அவங்களுடைய உயிருக்கு நேரான ஒரு ஒரு கருவி, ஒரு இசைக்கருவி. அந்த இசைக்கருவியை முறிச்சு போட்டாங்க அப்படிங்கிற ஒரு அகநானூறு பாடல் குறிப்பிடுறத இது கொடுத்துருக்குறாங்க. இதான் வந்து வியப்பா இருக்கு. ஒரு ஒரு கலைஞன், ஒரு ஒரு வள்ளல் இறந்து போனதுனால தன்னுடைய உயிருக்கு நேரான யாழையே கூட முறிச்சு உடைச்சு போடுறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு பதிவாக இருக்கு. அப்படியான ஒரு வள்ளலாக இவ வந்து காட்டப்பட்டிருக்கிறான். ஏன்னா அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையில வறுமை அப்படிங்கிற பாணருடைய வாழ்க்கையில வறுமையாக இருக்கு. அதனாலதான் வந்து வறுமை யாழ்ப்பாணர் அப்படின்னு குறிப்பிட்டதாக ரா ராகவையங்கார் தன்னுடைய இதுல ஒரு இது குறிப்பாக சுட்டினதாக பார்க்கிறோம். ஏன்னா அவன் இறந்து போனதுனால பாணர்கள் வந்து பொருளால வறுமை விட்டுருக்காங்க, எந்த பொருளாதாரமும் இல்லை அவன் அவன் கொடுக்காதனால. ரெண்டாவது, அவன் வந்து பொலி விழந்தும் ரொம்ப சோர்வாயிட்டாங்க. அதனாலதான் அதுக்கு வந்து நெஞ்சு, அது போல நெஞ்சு நெஞ்சே நீ வந்து உடல் மெலிந்து உள்ளம் தளர்ந்து ஆஹ் வருந்துக அப்படின்னு ஆஹ் தலைவன் சொன்னதாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அது வந்து நீங்க உடல் மெலிந்து பொலிவில்லாம ஒரு அழகில்லாம நெஞ்சே நீ வருந்துவாக சொல்லணும்னா, அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அதுல அந்த விஷயத்தை சேர்த்து சொல்றார், நீ வாழு, ஆனா எப்படி வாழணும் நெஞ்சே, கொஞ்சம் கூட அழகில்லாத ஒரு வறுமையோட வருத்தத்தோட வாழக்கூடிய ஒரு நெஞ்சாக நீ இருக்கணும் அப்படின்ற விஷயத்த பதிவு பண்ற. எதனால அப்படின்னா, தலைவி நான் பேசியும் சமாதானப்படுத்தி சொல்ல, அவளுக்கு இனி நமக்கு இனிமே என்ன உறவு, பட்டு போடாம தான் இனிமே வாழ வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதாக இந்த பாடல் வந்து சொல்லியிருக்கு. நல்ல பாடல். பாடல் வாசிக்கிறேன் பாருங்க. எவ்வி இழந்த வறுமையர் பாணர். அந்த எவ்விங்கிற வள்ளலை இழந்ததுனால இந்த பாணர்கள் வந்து வறுமையாயிட்டாங்க. அதான் அழகான முதல் அடி பாருங்க. எவ்வி இழந்த வறுமையர் பாணர், பூயில் வருந்தலை போல, ஓகேவா, அந்த பொற்பு இல்லாத வருந்தலை போல. அப்ப தலையில சூடிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன், அதனாலதான் வருந்தலை போல. புல்லென்று, புல்லென்று அப்படின்னா பொலிவில்லாத இணைமதி வாளியர் நெஞ்சே. இணை அப்படின்னா வருந்துவாயாக, மதிங்கிறது இங்க முன்னிலை அசை. இணைமதி வாளியர் நெஞ்சே. மனை மரத்து அப்படின்னா இந்த மனை மரத்துங்கிற வார்த்தையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, வீட்டுல கொல்லைப்புறத்துல தோட்டத்துல வந்து மரம் வச்சிருந்திருக்காங்க. மனை மரம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய மரம். மனை என்பது இங்க வீடு. மனை மரத்து எல்லூரும் மவ்வல். மவ்வல்ங்கிறது முல்லை அப்படின்னு சொல்றாங்க, முல்லை மலர். மவ் எல்லூரும் அப்படின்னா மாலைக்கு மேல இரவு நேரத்துல அந்த முல்லை மலர் வந்து மலரும். மலரும் போது வாசனை வந்து பரவும். அப்ப எல் உறும் மவ்வல் நாரும், நாரும் என்பது வாசனை அடிக்கும், வாசனை வந்து அப்படியே பரவும், நறுமணம் வந்து பரவும் அந்த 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 முழுக்க. பள்ளிரும் கூந்தல், அதுபோல பல கரிய கூந்தலை உடையவள். இந்த பள்ளிரும் அப்படிங்கிறதுக்கு உரையில எழுதும்போது என்னன்னா ஐந்து வகையாக கூந்தல் முடிச்சு பத்தி பேசுறாங்க. ஒன்று வந்து பனிச்சை, கொண்டை, துஞ்சை, ஓதி, அழகம் என ஐந்து வகையான கூந்தல் முடிக்கப்பெறுதல் தலைவியோடைய பண்பு அப்படிங்கிறாங்க. அதனாலதான் வந்து பள்ளிரும் கூந்தல். அதில் ரொம்ப அழகான இந்த வார்த்தை. நம்ம பள்ளிரும் கூந்தல் அப்படின்னா பல முடிச்சுக்களை கொண்ட கூந்தலை அலங்கரிக்கக்கூடிய அந்த தலைவி பள்ளிரும் கூந்தல். இதுல நமக்கு முக்கியமான வரியை அடுத்துதான், யா யாரோளோ நமக்கே. யார் இவ? இனிமே நெஞ்சுக்கும் எனக்கும் அவளுக்கும் என்ன தொடர்பு? இவ்வளவு சொல்லியும் பணிந்து கேட்டும் அவளை ஏற்றுக்கொள்ள விடலையே. அப்ப நெஞ்சுக்கிட்ட சொல்ற மாதிரி, நெஞ்சே இனிமே உனக்கும் அவளுக்குமான தொடர்பு எதுவுமே கிடையாது. அவள் ஊடலை வந்து இன்னமும் வந்து சரி செய்யலை, என்னுடைய தவறை வந்து அவள் ஏற்றுக்கொள்ளலை. மண் நான் மன்னிச்சு எவ்வளவோ பனிமொழிகள் பேசி பார்த்துட்டேன், இறங்கி பேசி பார்த்துட்டேன். பனிமொழிகள்ன்றது நல்ல வார்த்தை பாருங்க, பணிந்து பேசக்கூடிய மொழி பொருட்கள் கேட்டு பார்த்துட்டேன், அவள் வந்து ஏற்றுக்கொள்ளவே இல்லை அப்படிங்கிறதாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. பாருங்க, ஒரு ஒரு வரலாற்று நிகழ்வை, ஒரு வரலாற்று சம்பவம், எவ்விங்கிற ஒரு வார்த்தை பாணரு அப்படிங்கிற விஷயத்தை வச்சு எவ்வளோ பெரிய பின் வரலாற்று செய்தியை இந்த இதுக்கு ஓமையை கொடுக்கும்போது அகத்துக்கு புறம் ஓமை அப்படிங்கிறது ஒரு வியப்பான. இதே மாதிரி பரணர் நிறைய அகப்பாடல்களில் வரலாற்று செய்திகளை, சம்பவங்களை, நிறைய அரசர்களை, வள்ளல்களை நிறைய பாடியிருக்கிறார். அந்த எண்பத்தஞ்சு பாடல்களை நம்ம தனியாக எடுத்து நம்ம ஒரு ஆய்வு செஞ்சோம்னா பரணருடைய பாடலில் வரக்கூடிய வரலாற்று செய்திகளை, சம்பவங்களை வந்து நம்ம எடுத்து தொகுக்க முடியும் அப்படின்னு நான் பார்க்குறேன். பாடலை திரும்ப வாசிக்கிறேன். பாடல் எண் குறுந்தொகையில் பத்தொன்பதாவது பாடல், பாடியவர் பரணர், துறை வந்து உணர்ப்புவையின் வாரா ஊடற்கண் தலைமகன் சொல்லியது அப்படிங்கிற ஒரு பாடல். பாடல் எவ்வி இழந்த வறுமையர் பாணர் பூயில் வருந்தலை போல புல்லென்று இணைமதி வாளியர் நெஞ்சே மனைமரத்து எல்லுறும் மவ்வல் நாரும் பள்ளிரும் கூந்தல் யாரலோ நமக்கே.
அப்படின்னு ஒரு அழகான ஒரு பாடல். ஒரு ஒரு ஐந்து அடிகளில் பாடப்பட்ட பாடல் தான். ஆனால் இதுக்குள்ளே இவ்வளவு செய்தி இருக்குங்கிறது ஒரு வியப்பான விஷயமாக இருக்குது. தொடர்ச்சியாக குறுந்தொகை பாடல்களை வாசிங்க, நமக்கு நிறைய செய்திகள் கிடைக்கும், நல்ல வார்த்தைகளும் நமக்கு புதிய புதிய சொற்களும் கிடைக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன். இந்த மரபு சார்ந்த இந்த கவிதையிலிருந்து நாம் புதிதாக நிறைய எழுத வருகிற போது இந்த சொற்களை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு. இதில் என்னன்னா அந்த யாரோளோ நமக்கே அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையே வந்து நமக்கு வந்து நிறைய செய்திகளை சொல்வதாக இருக்கு. இனிமே யார் நமக்கு அவ அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து இந்த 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 நமக்கு வந்து உருவாக்கி கொடுக்குது பின்புலமா. இப்போ நெஞ்சுக்கு கூறியதாக பாடலை கூட நம்ம தனியாக தொகுத்து கூட நம்ம ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தலாம். நல்ல பாடல், குறுந்தொகை வாசிங்க, நிறைய செய்திகளை பெறுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த அடுத்ததொரு குறுந்தொகை பாடலில் உங்களை சந்திக்கிறேன்.